அனைவருக்கும் வணக்கம் கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற காத்திருப்பு போராட்டம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியோடு நிறைவு பெற்றது இரண்டு நாட்கள் தமிழக போக்குவரத்து வரலாற்றில் ஒரு மிக பிரமாண்டமான போராட்டத்தை சிஐடியும் நல அமைப்பும் இணைந்து நடத்திய இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நாம் நடத்த வேண்டிய தேவை என்ன கட்டாயம் பொதுவாக இன்றைக்கு எத்தனையோ போராட்டங்கள் நடைபெறுகின்றன எத்தனையோ போராட்டங்கள் நடைபெற்றாலும் கூட ஆளக்கூடிய அரசும் நிர்வாகமும் அந்த போராட்டங்களை போராட்டங்களுடைய நியாயங்களை உடனடியாக புரிந்து கொண்டு போராட்டத்திலே பங்கேற்றவர்களை அழைத்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பது என்ற நடைமுறை கிட்டத்தட்ட சில ஆண்டுகளாக குறைந்துவிட்டது இது இங்கே உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட நிலைமை ஒரு காலத்திலே ஒரு நோட்டீஸ் போல நிர்வாகம் தவறு செய்கிறது என்று எழுதி போட்டாலே அதிகாரிகள் அழைத்து பேசி பிரச்சனையை தீர்க்க முன் வருவார்கள் ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல இந்த மழமை இவர்கள் தோல் எல்லாம் என்ன ஆகி மறந்து போச்சு அரசாங்கத்தினுடைய தோலும் தோளும் இன்றைக்கு மறந்து விட்டது எனவே விட்ட இந்த தோல் உள்ள அரசாங்கத்தை மறந்து உள்ள மறந்துவிட்ட தோல் உள்ள நிர்வாகத்தை நான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வேண்டும் என்றால் தேவை இது நாள் புரட்சியாக நடத்த வேண்டும் இந்த போராட்டமே ஒரு ட்ரெயின் தான் ஏற்கனவே தோழர்களுக்கு தெரியும் நம்முடைய ஓய்வூதியம் நிறுத்தப்பட்ட போது ஓய்வூதியத்தை இரண்டு தவணையாக வணங்கப்பட்ட போது நாம் பதினேழு காத்திருப்பு போராட்டத்தை மாநிலம் முழுவதும் நடத்தினோம் அந்த போராட்டம் பதிமூன்று நாட்கள் காத்திருப்பு போராட்டம் எழுச்சியோடு நடைபெற்றதனுடைய இறுதியிலே தான் ஓய்வூதியம் முறைப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டது அதுவும் கூட இன்னும் பல்வேறு பிரச்சனைகள் என்பது வந்து இருக்குது அதாவது இது வரக்கூடிய காலத்திலே நடைபெறக்கூடிய போராட்டங்கள் ஒரு நீண்ட நெடிய போராட்டங்களாகத்தான் இருக்கும் நீண்ட நெடிய போராட்டங்கள் தான் வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைக்கு உலக அனுபவமாக இருக்கின்றது ஏனென்று கேட்டால் அரசாங்கம் வைக்கப்பட்டது ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக டிஏ நிறுத்தி வைக்கப்பட்டது ஒன்பது ஆண்டுகளாக நிறுத்தி பல்வேறு போராட்டங்களை நாம் நடத்தினோம் நடத்தினார்கள் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியான போராட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்ட அந்த போராட்டம் நடத்திய அன்றைக்கு கொஞ்சம் பரபரப்பா இருக்கும் போராட்டம் முடிந்த பிறகு மீண்டும் நிலவே அதனால இனி ஒரு நாள் போராட்டம் ரெண்டு நாள் போராட்டம் என்பது பதிலளிக்கக்கூடிய போராட்டம் அல்ல ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்துவதால் பதிலளிக்கும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது இங்கே மட்டுமல்ல நீண்ட போராட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் தான் அந்த போராட்டங்கள் வெற்றி பெறுகின்றது அந்த அடிப்படையில் நம்ம காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம் இந்த அறுபத்தி காத்திருப்பு போராட்டத்தை நாம் ஆய்வும் செய்தோம் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு அறுபத்தி ரெண்டு நாள் காத்திருப்பு போராட்டத்திலே எட்டாயிரம் ஊழியர்கள் பங்கேற்கின்றார்கள் பணியில் உள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்கள் எட்டாயிரம் பேர் பங்கெடுத்திருக்கின்றார்கள் ஒரு நாள் ரெண்டாம் நாள் அறுபத்தி இரண்டு நாட்கள் பங்கெடுப்பது என்பது அவ்வளவு எளிமையான விஷயம் அல்ல இன்னைக்கு கூட நம்மை குறை பேசக்கூடிய சிலர் நம்மிடமிருந்து விளக்கப்பட்டவர்கள் நம்மிடமிருந்து துரத்தப்பட்டவர்கள் என்ன பெரிய போராட்டம் நடத்தி விட்டீர்கள் என்று போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய கீழ்த்தரமான நிலைமைக்கு போயிட்டார்கள் அவர்களை பற்றி பேசி நேரத்தை மீனடிக்க விரும்பவில்லை ஆனால் மகத்தான போராட்டம் அறுபத்தி இரண்டு நாள் போராட்டத்தில் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவாய் எவ்வளவு எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் இந்த லட்சம் ரூபாய் எப்படி வந்துச்சு நாம போய் கேட்கல போடல இந்த எண்பத்தி லட்சம் ரூபாயை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒன்னே நாள் லட்சம் பணியிலே உள்ள தொழிலாளிகளும் ஒரு லட்சம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் தானாகவே முன்வந்து கொடுத்த பணம் தாலாகவே முன்வந்து கொடுத்த போராட்டத்துக்கு நிறைய பேர் வராம இருக்கலாம் போராட்டத்தில் நிறைய பேர் பங்கெடுக்காம இருக்கலாம் ஆனால் இந்த எண்பத்தி ஐந்து லட்சத்தை கொடுத்தவர்களுடைய கணக்கை எடுத்து பார்த்தோம் என்றால் அறுபதாயிரம் பேர் இந்த இயக்கத்திற்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் வைத்துக்கொள் என்னுடைய இயக்கத்திற்கு பழம் கொடுத்தால் என்னால ஆக்க முடியும் என்ற அடிப்படையிலே ஏதோ ஒரு வகையிலே அது தொழிலாளி அல்ல பொது மேலாளர்கள் உட்பட அடுத்ததாக சொல்கிறேன் பொது மேலாளர் உட்பட பணியிலே உள்ள பல அதிகாரிகள் உட்பட இந்த போராட்டத்திற்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுத்தார்கள் சிறப்பாக நடத்த முடிந்தது நம்முடைய தோழர்கள் சொன்னார்கள் அறுபத்தி ரெண்டு நாட்கள் அல்ல ஆறு மாத காலம் மாறாலும் போராட்டம் தொடர்ந்து முடிவரை நடத்துங்கள் என்று ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள் அந்த போராட்டத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் இங்கே நம்ம பந்து போட்டு இருக்கின்றோம் இங்கே நாம் மேலே அழைத்து இருக்கின்றோம் இங்கே நாம் மைண்ட் தெற்று வைச்சிருக்கிறோம் இதெல்லாம் ஒரு நாளைக்காக நாம் வாங்குகின்றோம் ஆனால் போராட்டம் நீடித்த நிலையிலே பல மண்டலங்களிலே நம்மளே தொடர்கள் சொந்தமாக மைண்ட் சொந்தமாக ஜனதேஷன் சொந்தமாக பந்து

இதர அமைப்புகள் ஆட்டோ தொழிலாளி கட்டுமான சுமைப்பணி தொழிலாளி அங்கன்வாடி தொழிலாளி சாதாரண அன்றாட கூலிவேளை பார்க்கக்கூடிய பல சிஐடி ஊழியர்கள் இந்த போராட்ட களத்திற்கு வந்து இந்த போராட்டம் வெற்றி அடைய வேண்டும் என்று தொழிலாளிகள் மட்டுமல்ல அரசு ஊழியர்கள் வந்தார்கள் ஆசிரியர்கள் வந்தார்கள் கல்லூரி பேராசிரியர்கள் வந்தார்கள் அதே போல பி எஸ் ஊழியர்கள் ஊழியர்கள் வந்தார்கள் ஒரு பக்கம் மத்திய வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் மத்திய அரசு ஊழியர்கள் என சகல பகுதி தொழிலாளிகளும் தொழிலாளர்களும் ஆதரிக்க போராட்டம் நம்முடைய காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் சாம்சங் போராட்டத்திற்கு பிறகு அரசை அசைய வைத்த போராட்டம் சட்டமன்றத்திலே விவாதமான போராட்டம் அரசு கூப்பிட்டு பேச வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்திய போராட்டம் நம்முடைய காத்திருப்பு போராட்டம்